ஒரு மாடு எப்படியெல்லாம் பார்த்து வாங்கணும்னு தெரியுங்களா? அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோமுங்க. அந்த வகையில் ஒரு மாட்டுக்கு வந்து மெயின் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு சுழி தப்பு இல்லாமல் இருக்கணுங்க. அதாவது நெத்தியில் ஒரு சுழி இருக்கணுங்க, ராஜ சுழி நடு முதுகில் ஒரு சுழி இருக்கணுங்க. இது ரெண்டும் தான் கரெக்டான விஷயங்க. அதாவது கோபுர சுழி இருக்கக்கூடாதுங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா உச்சத்தில் கோபுர சுழி, அதை வந்து அசவு சுழின்னு சொல்லுவாங்க. முன்னத்தாங்கை நேர் வர்றது அசவு சுழிங்க. அந்த சுழி இல்லாத அளவுக்கு மாடு பார்க்கணுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பால் நரம்பு பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடு ஈக்குவலாக இருக்கணுங்க. நரம்பு நல்லா தடிச்சு இருக்கணுங்க. அது பார்த்தீங்கன்னா தலைச்சங்கடேரிக்கு தடிச்சிருக்காதுங்க. ரெண்டாவது ஈத்து மூணாவது ஈத்துன்னு ஓகையில் தான் அந்த நரம்பே வந்து தடிச்சிருக்குங்க. அப்படி இருக்கிறத பார்த்து நம்ம வாங்கணுங்க. நாலு காம்பு ஈக்குவலாக ஒரே மாதிரி இருக்கணுங்க. ஒரு காம்பு ஏறி இறங்கி இல்லாமல் நாலு காம்பு ஒரே மாதிரி டிஸ்டன்ஸாக இருக்கணுங்க. ஒரு காம்புக்கு மினிமம் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு இன்ச்சிலேருந்து அஞ்சு இன்ச்சாவது டிஸ்டன்ஸ் இருக்கணுங்க. மடி அமைப்பும் அது மாதிரி தான், முன்னும் பின்னும் ஒரே லெவலில் இருக்கணுங்க. பின்மடி பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாகவும் இருக்கக்கூடாது, குறுகியும் இருக்கக்கூடாதுங்க. முட்டிங்காலுக்கு கீழே மடி தொங்கல் இருக்கக்கூடாதுங்க. அது வந்து தொங்கு மடின்னு சொல்லுவாங்க. அது வந்து பெருசாக பால் இருக்காது, சதமடிங்க. அதாவது முட்டிங்காலுக்கு மேலே இருக்கையில் பார்த்தீங்கன்னா நல்லா அமைப்போடு இருக்கிற மாதிரி பார்த்து வாங்கணுங்க. ஸ்கின்னு நல்லா நைஸு ஸ்கின்னாக இருக்கணுங்க. அப்படி நைஸாக இருக்கையில் மாடு நல்லா மேப்பு வளப்பாக இருக்குன்னு அர்த்தம்ங்க. இந்த மாதிரி இன்னும் நிறையா விஷயங்கள்லாம் இருக்குதுங்க. அதை பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து நம்ம வீடியோவில் பார்க்க போகிறவங்க. நன்றி, வணக்கம்ங்க.